Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடி உதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
எத்தனை மேடையில் nayanthara பேசினாலும் சரி, அவர் எப்படிப்பட்டவர், அவர் வந்து உண்மையானவரா அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும். ஏன்னா மக்கள் வந்து இவருடைய எல்லா செயல்களையுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. nayanthara இத்தனை வருடமாக அவருக்கு சோறு போட்ட இந்த தமிழ் சினிமாவுக்கு விசுவாசமாகவும் நேர்மையாகவும் இல்லை. nayanthara ஆறு மணி நேரம் லேட்டா வர்றதுக்கு இது காரணம் கிடையாது, அலட்சியம். நம்ம போனா அவங்க உட்கார்ந்துருப்பாங்க, நம்ம போற வரைக்கும் அவங்க காத்துக்கிட்டு இருக்கட்டும் அப்படிங்கிற அந்த ஒரு அகம்பாவம். அதெல்லாம் அங்க போய் அந்த இன்ஃபுளுயன்சர்கிட்ட எல்லாம் அவங்க நடந்து கொண்ட விதம்லாம் இன்னைக்கு சோசியல் மீடியால ஒரு பெரிய.
ஆமா சார். சோசியல் மீடியால ரொம்ப
ஆனா நம் கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ சோசியல் மீடியா இன்ஃபுளுயன்சர்கிட்டே நம்ம கேட்கிற கேள்வி என்னன்னா, nayanthara சினிமாவில் வந்து பெரிய நடிகையா இருக்கலாம், ஆனா நீங்க சோசியல் மீடியாவில் அவரை விட நீங்க தானே பெரிய ஆளு. nayanthara வுக்கு வந்து ஒரு மில்லியன் ஃபாலோயர்னா உங்களுக்கு பத்து மில்லியன் ஃபாலோயர் என்ன, அதனால தானே nayanthara உங்களை தேடி வர்றாங்க. அப்ப நீங்கள் சுயமரியாதையோட இருக்கணுமா வேணாமா?
நிறைய பேர் வீடியோவும் போட்டிருந்தாங்க. ஓவர் ஆட்டிட்யூடான கப்புல நான் பார்த்ததே இல்ல செலிபிரிட்டில.
nayanthara வந்து வந்து ஓவர் ஆட்டிடியூடான கப்புள் தான். அதுல எந்த nayanthara vigneshshivan வந்து அப்படிப்பட்ட தம்பதி தான், அதுல எந்த மாற்றமுமே இல்லை.
பிசினஸ்க்காக தான் இந்த முகத்த காட்டுறாங்க.
நிச்சயமாக அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா nayanthara வுக்கு இனிமேல் சினிமாவில் வந்து எந்த இதுவும் கிடையாது. அவங்க வந்து மார்க்கெட் இழந்த நடிகை தான்.
தளபதி சிக்ஸ்டி நைன் வந்துட்டு பாலையா படத்தோட ரீமேக்ன்றாங்க. என்ன சார்?
பகவந்த் கேசரி படத்தினுடைய ரீமேக் அப்படிங்கிற ஒரு செய்தி நமக்கு கிடைத்தது. எப்பயுமே எங்களுடைய பழக்கம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய கான்டாக்ட் லிஸ்ட்டில் யார் இருக்காங்களோ அவர்கள் குறித்து செய்தி வந்தால் நம்ம சம்மந்தப்பட்டவங்கள்ட்டே போய் கேட்டுருவோம், இப்படி வந்திருக்கே உண்மையா அப்படின்ட்டு. பல நேரங்களில் உண்மை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சில நேரங்களில் உண்மைதாங்க, நீங்கள் எதுவும் பேசுகிறாதீங்க, பெரிய சிக்கலாயிடுங்கிற ஒரு ரிக்வஸ்ட்லாம் வைப்பாங்க. அதனாலேயே பல நேரங்களில் என்ன பண்ணுறதுன்னா, இவங்க கிட்ட போய் கேட்டோம்னா இப்படி ஒரு ஆப்ளிகேஷனுக்கு வருவாங்க, அதனால அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட போய் கேட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி அவர்களோடு க்ளோஸாக இருக்கிற ஆட்கள்கிட்ட போய் நாங்கள் கிராஸ் செக் பண்ணுவோம். அந்த மாதிரி இந்த பகவந்த் பே கேசரி குறித்து அந்த விஜய் படத்தை எடுத்துக்கொண்டிருப்பவர்கள்ட்டே போய் கேட்டாச்சு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இது வேற கதை, அது வேற கதை, ஆனால் அதனுடைய சிமிலாரிட்டி வந்து இதுக்குள்ளார இருக்குது. நாளைக்கு படம் ரிலீஸ் ஆகும்போது ஏதாவது கேஸு கீசுன்னு வரக்கூடாதுங்கிறதுனால நாங்கள் வந்து சேஃப்டிக்கு அந்த ரைட்ஸை வாங்கி வச்சுருக்கோங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க.
ஓ!
அதையே தான் வலைப்பேச்சில் கூட நாங்கள் சொன்னோம். இன்னும் சொல்லப்போனால் அவர்கள் சொன்ன பதிலை நம்பினோம், அதுதான் முக்கியமான விஷயம். ஆனால் சமீபத்தில் என்னன்னா, அந்த பையனூரில் விஜய் அறுபத்தொம்போது துணை படப்பிடிப்பு நடக்குது. அங்கே வந்து அந்த படம் சம்மந்தப்பட்ட ஒருத்தர் இருக்கார். அவர்கிட்ட பேசும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, சார் பகவந்த் கேசரில் போட்ட அதே செட்டை இதில் போட்டு வச்சுருக்காங்க. அந்த ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ரீலீலா கேரக்டர்னு நினைக்கிறேன், அவங்கள வந்து அந்த வில்லன் குரூப் கடத்திட்டு போயிடுவாங்க.
ஆமா, ஆமா சார். ம்.
பாலையா வந்து லாரியில உள்ள பூந்து அந்த கேங்கை வந்து அடிச்சு நகர்த்தி அந்த பொண்ணை ரெஸ்கியூ பண்ற மாதிரியான காட்சியாம். இங்கே என்னன்னா அதே செட்டப் தான், லாரிக்கு பதிலாக ஒரு பைக்கில் வந்து ஃபைட் பண்ற மாதிரி சீன் எடுத்திருக்காங்க. ஸோ இப்போ இதை வச்சு பார்க்கும்போது நிச்சயமாக பகவந்த் கேசரி படத்தினுடைய ரீமேக் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. என்ன காரணம்னா இப்போ விஜய் வந்து அதை கடைசி படமாக அறிவிச்சிட்டாரு. நீங்கள் புதுசாக ஒரு கதையை எடுத்து அந்த படம் ஒருவேளை ஓடலை அப்படின்னா விஜயின் கடைசி படம் ஃப்ளாப்புங்கிறது ஒரு கரும்புள்ளியா மாதிரி காலம் முழுக்க அது நிலச்சி நின்றுடும்.
கண்டிப்பா.
அப்போ நம்ம கடைசியாக நடிக்கிற படம் வந்து ஒரு பிளாக் பஸ்டராக வரணும். அப்போ ஏற்கனவே ஒரு மாநிலத்தில் ஒரு மொழியில் வெற்றி பெற்ற படத்தை ரீமேக் பண்ணால் அந்த குறைந்தபட்ச உத்தரவாதம் கிடைச்சிரும்ல. ஸோ அதனால அந்த கதையை அவர் செலக்ட் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. nayanthara அண்ட் vigneshshivan இப்போ ரீசெண்டாக ஒரு ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஸோ அதில் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க, யார் நம்மளை கீழே இறக்க நினச்சாலும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேர்டு வந்தது. அவங்க வந்துட்டு அந்த நெட்ஃப்ளிக்ஸ் டாக்குமெண்ட்ரி ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி தனுஷ் பற்றி வெளியிட்ட அறிக்கையிலேருந்தே எங்கே மேடை ஏறி பேசினாலும் தனுஷை தான் குறிக்கிறாங்களோன்ற ஒரு இது வருது.
எத்தனை மேடையில் nayanthara பேசினாலும் சரி, அவர் எப்படிப்பட்டவர், என்ன அவர் வந்து உண்மையானவரா அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும். ஏன்னா மக்கள் வந்து இவருடைய எல்லா செயல்களையுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்று, nayanthara இத்தனை வருடமாக அவருக்கு சோறு போட்ட இந்த தமிழ் சினிமாவுக்கு விசுவாசமாகவும் நேர்மையாகவும் இல்லை. எந்த படத்துக்கும் ப்ரொமோஷனுக்கு வரமாட்டாங்க. ஆனால் சம்பளத்தை மட்டும் பதினஞ்சு கோடி கொடு, பத்து கோடி கொடுன்னு வாங்கிட்டு இருந்தாங்க. கேட்டோம்னா இல்லை இல்லை நான் ப்ரொமோஷனுக்கு வந்தால் அந்த படம் ஓடாதுங்கிற ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவருடைய தயாரிப்பில் படம் எடுக்கும் போது மட்டும் இவர் கிளம்பி கிருஷ்ணவேணி தியேட்டருக்கும் காசி டாக்கீஸ்க்கும் போயிட்டு இருந்தார்.
ஆ.
இதன் மூலமாகவே nayanthara எப்படிப்பட்ட பெண், ஒரு பொய்யான பெண் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. இன்றைக்கு பல ஊர்களில் போய் இந்த மாதிரி மே கூட்டங்களில் கலந்துக்கிறார். என்னன்னா அவருடைய ப்ராடக்டை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக தான் போகிறாரு. இப்போ நம்ம கேள்வி என்னன்னா, நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணால் உங்கள் படம் ஓடாதுன்னு சொன்னீங்களா, இப்போ இந்த ப்ராடக்ட்டுக்காக போகிறீங்களா, இப்போ இது மட்டும் வித்துருவான ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் அங்கே போய் இன்னும் சொல்ல போனால் அந்த விழாவுக்கே ஆறு மணி நேரம் தாமதமாக போயிருக்காரு.
ஆ அதுதான் சார் கேட்கலாம்.
ஏன்னா பொதுவாகவே பொதுக்கூட்டங்களுக்கு தாமதமாக போவதில் கின்னஸ் ரெக்கார்டு எம்ஜிஆர் தான். ஏன்னா எம்ஜிஆர் வந்து காலையில் ஆறு மணிக்கு வரேன்ட்டு நைட்டு ஆறு மணிக்கு போவார். என்ன காரணம்னா வருகிற வழியில் மக்கள் கூட்டத்தை கண்டால் உடனே அவர் கார் நின்றுடும்.
ஓ!
அந்த மக்களுடைய அன்பை ஏற்றுக்கொண்டு அவர்களோடு அன்பை செலுத்திவிட்டு அவர் வருவதற்கு லேட் ஆகும். அந்த காரணம் நியாயமான காரணம். அதனால தான் எம்ஜிஆரின் தாமதத்தை யாருமே தப்பாக எடுத்துக்கிட்டதே கிடையாது. ஆனால் nayanthara ஆறு மணி நேரம் லேட்டாக வர்றதுக்கு இது காரணம் கிடையாது, அலட்சியம். நம்ம போனால் அவங்க உட்காந்துருப்பாங்க, நம்ம போகிற வரைக்கும் அவங்க காத்துக்கிட்டு இருக்கட்டும் அப்படிங்கிற அந்த ஒரு அகம்பாவம் தான். அதனால தான் இவ்வளவு தாமதமாக போயிருக்காங்க. அதெல்லாமல் அங்கே போய் அந்த இன்ஃப்ளூயன்சர்கிட்ட எல்லாம் அவங்க நடந்து கொண்ட விதம்னா நீங்கள் சோசியல் மீடியாவில் ஒரு பெரிய, ஆனால் நம் கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்கிட்டே நம்ம கேட்குற கேள்வி என்னன்னா, nayanthara சினிமாவில் வந்து பெரிய நடிகையாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் சோசியல் மீடியாவில் அவரை விட நீங்கள் தானே பெரிய ஆள்.
ஆமா சார். சோசியல் மீடியால ரொம்ப ஆ கண்டிப்பா.
ஏன்னா இப்போ நயன்தாராவுக்கு வந்து ஒரு மில்லியன் ஃபாலோயர்னா உங்களுக்கு பத்து மில்லியன் ஃபாலோயர்.
என்ன அதனால தானே nayanthara உங்களை தேடி வர்றாங்க. அப்போ நீங்கள் சுயமரியாதையோடு இருக்கணுமா வேணாமா? என்ன ஒரு அரை மணி நேரம் டைம் கொடுக்கலாம், அப்படி இல்லையா போயிட்டே இருங்க அப்படின்ட்டு கிளம்பி போக வேண்டியது தானே. பட் இவர்களும் பார்த்தீங்கன்னா சுயமரியாதை இழந்து அவங்களுக்காக அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் காத்திருந்ததெல்லாம் உண்மையில நம்ம மன்னிக்கவே முடியாது.
நிறைய பேர் வீடியோவும் போட்டிருந்தாங்க, ஓவர் ஆட்டிடியூடான கப்புல நான் பார்த்ததே இல்லை செலிபிரிட்டியில.
nayanthara வந்து வந்து ஓவர் ஆட்டிடியூடான கப்புள் தான். அதில் எந்த nayanthara vigneshshivan வந்து அப்படிப்பட்ட தம்பதி தான், அதில் எந்த மாற்றமுமே இல்லை. நீங்கள் வலைப்பேச்சை தொடர்ந்து கவனிச்சா தெரியும், nayanthara குறித்து நம்ம தொடர்ந்து வந்து ஒரு நெகட்டிவ் செய்திகளை போடுவதற்கு அடிப்படை காரணமே இவர்கள் தவறானவர்கள், மக்களிடம் ஒரு போலி முகத்தை காட்டுறாங்க, நிஜத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வேற மாதிரி இருக்காங்க அப்படிங்கிறது. இப்போ உதாரணத்துக்கு nayantharaவுடைய ஆவணப்படத்தில் vigneshshivan என்ன சொல்றாரு, எனக்கு கோபமே வராது, நான் வந்து ஒரு அன்னை தெரசாவுடைய ஆண் உருவங்கிற மாதிரி தன்னை வந்து ப்ரொமோட் பண்ணுறாரு, என்ன ப்ரொஜெக்ட் பண்ணுறாரு.
ம் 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 ம்.
ஆனால் உண்மையில் அவர் எப்படிப்பட்டவர்? nayanthara பெயரில் தனுஷ் குறித்து வந்து அந்த பகிரங்க கடிதம், nayanthara சன் இது க தனுஷ் சன் ஆஃப் கஸ்தூரி ராஜன் ஒரு லெட்டர் எழுதினாரு.
ஆ
அந்த லெட்டர் என்ன nayantharaவை உட்காந்து எழுதுனாங்க?
லெட்ரு
அதை எழுதுனதே vigneshshivan தானே. அப்போ அந்த கடிதத்தில் எந்த அளவுக்கு வன்மம் வழிந்தோடியதுங்கிறத நம்ம பார்த்தோம்ல.
வன்மம்.
அதனால இவருடைய சொல் வேறு செயல் வேறு. ஆனால் என்னன்னா இன்னைக்கு வந்து நீங்கள் வானத்தில் இவ்வளோ நாள் பறந்தீங்க, இன்னைக்கு மார்க்கெட்டிலேருந்து தரையில் நடக்க ஆரம்பிச்சிருங்க. இன்னும் நிறைய தமிழ்நாடு உங்களை பார்க்கும்
பிஸ்னஸ்க்காக தான் இந்த முகத்தை காட்டுறாங்க.
நிச்சயமாக. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா nayantharaவுக்கு இனிமேல் சினிமாவில் வந்து எந்த இதுவும் கிடையாது. அவங்க வந்து மார்க்கெட் இழந்த நடிகை தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இனி nayanthara நடித்த படத்துக்கான வெற்றிங்கிறது சாத்தியமே கிடையாது. ஏன்னா nayanthara குறித்து வந்து இந்த உண்மை செய்தி வந்து மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருச்சு. நீங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் குறித்த உண்மையான அந்த நெகட்டிவான நியூஸ் மக்களுக்கு தெரியாத வரை இவங்க சினிமாவில் எப்படி வேணாலும் முகம் காட்டாலும் மக்கள் விசில் அடிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் இவர் இப்படிப்பட்டவர்னு மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா சினிமாவில் அவங்கள ரசிக்க மாட்டாங்க. அதுக்கு பெரிய உதாரணம் வடிவேலு.
கண்டிப்பா.
வடிவேலுடைய காமெடியை வந்து ரசிக்காத ஆளே கிடையாது. மொழி தெரியாதவனும் வடிவேலு காமெடியை ரசித்தான். ஆனால் இன்னைக்கு வடிவேலு எந்த படத்தில் நடித்தாலும் அந்த படம் ஓடாது, ஃப்ளாப்பு தான் ஆகும். இப்போ சுந்தர்சி இயக்கத்தில் நடிக்கிற படம் உட்பட. என்ன காரணம்னா வடிவேலு வந்து நிஜ வாழ்க்கையில் வில்லன், தயாரிப்பாளர்களை சாகடிக்கிறாரு, தயாரிப்பாளர்களை கதற விடுறாரு அப்படிங்கிற செய்தி வந்து மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருச்சு. அதனால திரையில வடிவேலை பார்க்கும்போது அவர் என்ன சேட்டை பண்ணாலும் நமக்கு சிரிப்பு வராது. அடடா இந்த ஆளு தானே அந்த தயாரிப்பாளரை காலி பண்ணாரு, இவர் தானே அந்த அவரை போட்டு வெளுத்தாரு அப்படிங்கிற அந்த எண்ணம் வரும்போது அவருடைய சிரிப்பை வந்து நம்மளால ரசிக்க முடியாது. கிட்டத்தட்ட nayantharaவுக்கும் அதுதான். ஏன்னா nayantharaவுடைய இந்த உண்மை முகம் எல்லாருக்கும் தெரிந்ததால் இனி எந்த காலத்திலும் திரையில் nayantharaவால் வந்து ஒரு வெற்றி கிடைக்கவே கிடைக்காது. அதுதான் என்னுடைய அனுமானம்.
Sir, Vanangaan and game changer பார்த்துருப்பீங்க, எப்படி சார் இருந்தது உங்களுக்கு?
ஆமாம், அதான் இப்போ சொல்லணும்னா பாலா சங்கர் ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல்ங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ரீஎன்ட்ரியா அப்படி தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா அவரும் வந்து தோல்வியை கொடுத்து இந்த படத்தின் மூலமாக நம்ம திருப்பி எந்திரிக்கணுங்கிற நிலமையில தான் அவர் இருந்தார். கிட்டத்தட்ட பாலாவுடைய நிலைமையும் அதுதான். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி கேம் சேஞ்சர் வந்து நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. சங்கருடைய முந்தைய படங்களை தொகுத்தது போல் தான் இருந்தது தவிர புதுசாக அதில் ஒன்றும் இல்லை. எல்லாத்துக்கும் மேலே அவர் இயக்குவது வந்து ஒரு தெலுங்கு படம். ஸோ அது அவர் மைண்டில் இருந்ததுனால ஒரு தெலுங்கு படமாகவே அதை எடுத்துட்டார். அது அந்த ஆடியன்ஸுக்கு வேணால் பிடிக்கலாம், பட் நமக்கு வந்து அது பெருசாக ஈர்க்கலை, அதுதான் உண்மை. வணங்கானை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பர் படம் அப்படி இதை தமிழ் சினிமாவே புரட்டி போட்டுடுச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படின்னாலும் பாலாவுடைய முந்தைய படங்களை விட இது ஒரு பெட்டரான படமாக இருந்தது, அதில் எந்த மாற்றமே இல்லைன்னு சொல்லப்போனால் இரண்டு படங்களையும் பார்த்த பிறகு ஆடியன்ஸுடைய ஓட்டுங்கிறது வணங்கான் பக்கம் தான். அதனால தான் முதல்ல பெரிய அளவில் வந்து ஓப்பனிங் இல்லை, அதுக்கப்புறம் பல தியேட்டர்களில் அந்த படம் ஹவுஸ்ஃபுல் ஆகிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் வந்து இந்த படம் சரியில்லை என்கிற காரணமும் சேர்த்து தான்.
And Game Changer first day கலெக்ஷனே நூறு கோடி எக்ஸ்ட்ரா ஃபேக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இல்லை, அதுக்கான உண்மைத்தன்மை யாருக்குமே தெரியாது. என்ன அது வந்து அவங்க ஒரு ஃபிகர் சொல்கிறாங்க, அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது யாருக்கு தெரியும்? இன்னொன்று அவங்க பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடு கலெக்ஷனை தான் அவங்க கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ நம்மை போன்ற ஒரு ஊடகவியலாளர் கூட நீங்கள் உலகம் முழுக்க போய் அதை கிராஸ் செக் பண்ண முடியாது. ஒன்று அவங்க சொல்கிறத நம்பணும், இல்லைன்னா பொய் சொல்கிறாங்க அப்படின்னு கடந்து போயிடணும். இப்போ ரெண்டுக்குமே வந்து நம்மக்கிட்ட எந்த தரவுகளும் இல்லை, அப்படி தான் சொல்லணும். அதே நேரம் அவர்கள் சொல்கிற இந்த புள்ளி விவரத்தில் உண்மை இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம்னா ராம் சரணுக்கு வந்து வேர்ல்டு வைஸ் ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் இருக்குது. இங்கே ஆடியன்ஸ் யூஎஸ் போன்ற இடங்கள்ல நிறைய இருக்காங்க. அதனால் இங்கே அதனுடைய வசூல் முன்ன பின்ன இருந்தாலும் ஓவர்சீஸில் அந்த படம் பெரிய அளவில் கலெக்ட் பண்ணியிருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே சார், நேற்று vishal இப்போ பாருங்கள் மைக்லாம் ஆடல, ஸ்டெடியாக தான் இருக்கேன் அப்படின்றாரு. ஒரு ஃபைவ் டேஸில் கம்பேக் கொடுத்துட்டாரு, எல்லாம் ட்ரால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க எகெயின். என்ன சார் நடக்குது?
அதான் அஞ்சு நாளில் ஒருத்தர் சரியாயிட்டார் அப்படின்னா அதுக்கான காரணத்தை நம்ம தான் யோசிக்கணும். எல்லாத்துக்கும் மேலே அன்றைக்கு அவருடைய கை நடுங்கியதற்கு குளிர் ஜுரம் காரணம் இல்லை அப்படிங்கிறது அது எல்லாருக்குமே தெரியும். நேற்று கை நடுங்காததற்கு என்ன காரணங்கிறதை மக்களால் கண்டிப்பாக யூகிக்க முடியும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா vishal வந்து தான் ஏதோ ஒரு பெரிய ஸ்மார்ட்டான பதில் சொல்கிறதா நினச்சிட்டு அப்படி பேசுகிறாரு. பட் எல்லாத்தையும் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்கல்ல, ஏன் கை நடுங்கியதுங்கிறதே அவங்க பார்த்தாங்க, ஏன் நடுங்கலை அப்படிங்கிறதே அவங்க பார்க்குறாங்க. அதனால் மக்களுக்கு தெரியும்.